bank ல நம்ம ஜுவல்லை வச்சு நகை கடன் வாங்குறோம் அப்படின்னா என்னெல்லாம் கவனிக்கணும், எதெல்லாம் நம்ம சரியாக பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நகை கடன் வைக்கிறது எதுக்காக வைக்கிறோம்னா, நமக்கு ஒரு எமர்ஜென்சியாக ஒரு அமௌண்ட் தேவைப்படுது அப்படிங்கும்போது ஒரு பர்சனல் லோனோ அல்லது பிஸ்னஸ் லோனோ நம்ம bank ல அப்ரோச் பண்ணும்போது இம்மிடியட்டாக அது நமக்கு கிடைக்காது. பட் நம்ம கையில் கொஞ்சம் ஜுவல்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கொண்டு போய் வைக்கும்போது இம்மிடியட்டாக அதை ப்ராசஸ் பண்ணி நமக்கு அதை கேஷாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ப்ரைவேட்டில் வாங்கினாலும் சரி, bank ல வாங்கினாலும் சரி, இதெல்லாம் கவனிச்சுட்டு வாங்குங்க. உங்கள் bank ல எவ்வளோ பர்சன்டேஜ் நகை கடனுக்காக உங்களுக்கு வாங்குறாங்கங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சில bank ல எட்டு டு பத்து பர்சன்ட் வரைக்கும் கூட வாங்குறாங்க. இந்த விஷயத்துல என்னன்னா, நம்ம ஒரு bank ல நகையை வட்டியா வச்சு வட்டி கட்டும் பொழுது நம்மளுக்கு எட்டு பர்சன்டேஜ் இயர்லி வந்து ஏறுதுன்னா, உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா நம்ம வந்து நகை கடன் வாங்குறோம், அதுக்கு எட்டு பர்சன்டேஜ் நம்ம வந்து வட்டியை வந்து கட்டுறோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபா வந்து நம்ம கட்ட வேண்டியது வருது. அதே ஒரு பவுனு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பார்த்தா, அதாவது ரேட் இன்னைக்கு நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்ச நகை ஒரு வருஷம் கழிச்சு எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நான் மார்க்கெட்டில் சொல்றது வந்து டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு நகையோட வேல்யூ வந்து இயர் பை இயர் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. இப்போ இதில் நம்ம என்ன ஒரு விஷயம் கால்குலேஷன் பண்ணணும், எட்டு பர்சன்டேஜ் நம்ம இன்ட்ரெஸ்ட் கட்டுறோம். அதே ஒரு நகையை வாங்கி வச்சிருந்தா பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு அது profit ஆக மாறி இருக்கும். அப்போ ஸோ அந்த இன்பிட்வீன் கேப் பார்த்தீங்கன்னா ஒரு five percentage or seven percentage வரைக்கும் நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் கிடைக்குது. இந்த விஷயத்தை தான் நம்ம நோட் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ நார்மலாக ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒர்த்தான நகை நம்ம கையில் இருக்குது, அதையும் நம்ம வந்து வச்சு ஒரு எமர்ஜென்சிக்கு பணம் தேவைப்படுது அப்படிங்கும்போது ஒரு எட்டு லட்ச ரூபா அப்படிலாம் தேவைப்படுதா இருந்ததுன்னா நம்ம மினிமம் ஒரு ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா தான் நமக்கு ஷார்ட்டேஜ் ஆகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க sixty five to seventy five percentage வரைக்கும் தான் நம்ம மொத்த வேல்யூ வந்து பேமெண்ட்டாக நமக்கு கொடுப்பாங்க. பட் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மொத்த வேல்யூல வந்து அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாங்கிட்டு அதுக்கு ஒரு எட்டு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கட்டி நம்ம அதை திரும்ப திரும்ப வரும்போது அதோட வேல்யூ அந்த நகை வந்து புதுசாக வாங்கி வச்சா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும், நியர்லி அதுக்கு உண்டான வேல்யூவாக இன்க்ரீஸ் ஆகிடும். இந்த இன்பிட்வீன் கேப்பில் என்ன ஆகுதுன்னா நமக்கு வட்டி ஏறுது வட்டி ஏறுதுங்கிற மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு மனப்பதற்றத்தை நமக்கு உருவாக்கும். இந்த சூழல்ல இருந்தது நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும்னா நம்ம நகையை டோட்டலாக விற்றுட்டு அந்த தற்காலிக பிரச்சனையை முதல்ல முடிச்சுட்டு அந்த பிரச்சனை ப்ரெஷர் இல்லாமல் நம்மள வாழ்க்கையை மேம்படுத்தி அதை திரும்ப வாங்குறதுக்குண்டான முறையை நம்ம போகிறதா சரியாக வரும். அதுவே இல்லை ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு பீரியடுக்குள்ளே நமக்கு நகை தேவை வச்சு பணம் வேணும் அப்படின்னா தாராளமாக வந்து நகையை அடமானமாக வச்சு நம்ம அதை லோனாக நம்ம கன்வெர்ட் பண்ணி வாங்கி அதை யூஸ் பண்ணிட்டு திரும்ப திருப்பிடலாம். இது தவறில்லை. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம பேசணும்னு விருப்பப்பட்டோம். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்னா, இப்போ ஆர்பிஐ ரூலில் பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸு நம்ம நகைக்குண்டான வட்டியை மட்டும் கட்டி அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ரூல்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் வட்டியோடு சேர்த்து அந்த அசல் தொகையும் முழுசாக கட்டி திருப்பிட்டு தான் அதை மறு கடனுக்காக நம்ம வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூலை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு நகையும் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு கோல்டு வந்து ரொம்ப ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால வருஷத்துக்கு ஒருக்கா அதோட ரேட் வந்து ஜாஸ்தி ஆகுது. அது வந்து பேங்க்குக்கு ஒரு வகையில் நஷ்டத்தை உண்டாக்கும். அப்படிங்கிறதுனால இந்த நகையை திருப்புறதை அசலோடு சேர்த்து திருப்பி அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ரீலோன் வச்சு நம்ம வந்து வாங்குறது மூலிமா பேங்க்குக்கு ஒரு profit கிடைக்கும்னு அவங்க டிசைட் பண்ணி இப்படியான ஒரு ஆப்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதன் மூலியமா இப்போ நார்மலாக நம்ம கையில் ஒரு வட்டி மட்டும் கட்டுற அளவுக்கு இருந்தால் போதும், நம்ம அந்த நகையை வந்து சேஃப்டியாக ஏலத்துக்கு போகாமல் தவிர்த்துக்கலாம். இந்த முழு தொகையும் கட்டி திருப்புங்கிறது ஒரு சாதாரண ஒரு எளிய மக்கள், ஒரு ஆவரேஜ் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்குலாம் இது பெரிய பலத்த அடியாக இருக்கும். ஏன்னா ஒரு கைமாத்தா டக்குன்னு வாங்கி வைக்கிற அளவுக்கு சூழல் அவங்களுக்கு இல்லாத சமயத்தில் தங்களோட நகையை திரும்ப மீட்டுவதில் அவங்களுக்கு பெரிய சிரமம் ஏற்படும். இதை வந்து மறுபரிசீலனை செஞ்சு மக்களுக்கு பயனுள்ளதாக வந்து இந்த திட்டத்தை மாற்றுறதுக்கு ஏதாவது வழி பண்ண முடியுமான்னு நிறைய அரசியல் கட்சிகளும் கோரிக்கை வச்சிருக்காங்க. இனி அடுத்தடுத்த நாட்களில் நகைக்கடன்கள் பற்றின விஷயங்களும் தொழிற் சார்ந்த பல விஷயங்களையும் நம்ம சேனலில் பேசிகிட்டு இருப்போம். உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள், இந்த மாதிரியான விஷயம்லாம் பேசணும்னு தோணுச்சுன்னா அதை கமெண்ட்ல தெரிவிங்க. முடிஞ்ச அளவுக்கு முழு தகவல்களை திரட்டி உங்களுக்கு கொடுக்க முயற்சி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.